நீர்வழி மற்றும் வான்வழி பயணங்களுக்கும் நாடுகளின் எல்லைகளை குறிக்கவும் நாட்டிகல்மைல் என்ற அளவீட்டை இன்றும் பயன்படுத்துகிறோம். அந்த அளவீட்டை வரலாற்றில் முதன் முதலாக வரையறுத்தவரும் நடைமுறைப்படுத்தியவரும் முருகன்தான் என்பதை நிறுவுவதுதான் இந்த விழியத்தின் நோக்கம். நாட்டிகல்மைல் என்பதில் நாட்டிக்கல் என்ற சொல்லும் மைல் என்ற சொல்லும் உள்ளன. இவற்றின் பொருளும் இந்த ஆய்வின் வழி நாம் பயணிக்கும் போது நமக்கு தெரிய வரும். முருகன் விவசாயம் தொடங்குவதற்கு முன்பாக மனிதனிடம் புழக்கத்தில் இருந்தது சிவனின் லூனார் கேலண்டர் எனும் நிலவு நாட்காட்டிதான். ஆனால் அந்த நாட்காட்டியின்படி ஒரு ஆண்டு என்பது ஒரு பருவ ஆண்டை விட தோராயமாக 11 நாட்கள் குறைவானது என்பதால் பருவங்களை அடியொற்றி நிகழும் விவசாயத்திற்கு நிலவு நாட்காட்டி உதவாது. ஆகையால் நிலவை தவிர்த்து பருவ ஆண்டோடு பொருந்தி வரும் வேறொரு அடையாள பருப்பொருளை முருகன் தேடினார். வான உடுக்கூட்டங்கள் பருவ ஆண்டோடு பொருந்தி வரும் வகையில் வானத்தில் திரும்ப திரும்ப காட்சியளிக்கின்றன. பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் ஒவ்வொரு நாளும் வானின் உடுக்கூட்டங்கள் அனைத்தும் நம்மை சுற்றி வருவது போல காட்சி தரும். ஆனால் ஒவ்வொரு உடுக்கூட்டமும் ஒவ்வொரு நேரத்தில் வரிசையாக கீழே தொடுவானில் எழும். அந்த வகையில் முருகன் தனது விவசாய நாட்காட்டியை தொடங்கிய தட்சிணாயன நாளில் வைகறை வேளையில் ஒரே உடுக்கூட்டம் ஒவ்வொரு ஆண்டும் கீழே தொடுவானில் காணப்படுவதை முருகன் அவதானித்தார். அந்த உடுக்கூட்டத்தை ஏன் பருவ ஆண்டிற்கான அடையாள பருப்பொருளாக கொள்ளக்கூடாது? அந்த உடுக்கூட்டத்தை எளிதில் அடையாளம் காண அவற்றை கொண்டு ஒரு சித்திரம் வரைந்தால் என்ன? எந்த சித்திரத்தை வரையலாம்? முதற்கடவுளான சிவனை நினைவு கொள்ளுமாறு ஏன் ஒரு சித்திரத்தை வரையக்கூடாது? சிவன் இருமை தத்துவம் போதித்தவர். ஆக்கமும் அழிவும் அந்த இருமைகளில் ஒன்று. ஆக்கத்தை குறிக்க சிவனின் முன்பு காளை என்று சிவலிங்கத்தையும், அழிவை குறிக்க சிவனின் பின்பு நாய் என்று கால பைரவரையும் இணைத்து குறிக்கும் வகையில் ரிதபம், நாய் இவற்றுக்கிடையில் சிவனை குறிக்கும் உருவகம் என்ற சித்திரத்தை அந்த உடுக்கூட்டத்தின் பிரகாசமான உடுக்களை கொண்டு உருவாக்கினார். அந்த சித்திரம்தான் சித்தர் ஓரை எனப்பட்டது. இதைத்தான் திருமால் தனது காலத்தில் ஆதி ஓரை என்றார். அதுவே இன்று திருவாதிரை என்று அறியப்படுகிறது. தட்சிணாயன நாளில் வைகறை வேளையில் இந்த நட்சத்திரம் கீழே தொடுவானில் தோன்றிய நாள்தான் முருகனின் புத்தாண்டு நாளாக இருந்தது. ஆண்டின் மற்ற நாட்களில் வெவ்வேறு நட்சத்திர கூட்டங்கள்தான் அதே வைகறை வேளையில் ஒன்றன் பின் ஒன்றாக காட்சி தரும்.
தட்சிணாயன நாளின் வைகறை பொழுதில்தான் மீண்டும் திருவாதிரை கீழே தொடுவானில் தெரியும். அதாவது தட்சிணாயனத்தில் வைகறை வேளையில் கீழே தொடுவானில் இந்த ஆண்டு காட்சி தந்த திருவாதிரை நட்சத்திரம் இதே நேரத்தில் இதே வகையில் மீண்டும் தோன்றும் வரை ஒரு பருவ ஆண்டு என்று முருகனால் வரையறுக்கப்பட்டது. இப்படி நட்சத்திரத்தின் அடிப்படையில் வரையறுக்கப்படும் ஆண்டு கணக்கைத்தான் ஆங்கிலேயர்கள் சைடீரியல் இயர் என்று பெயரிட்டார்கள். சித்தரியல் என்ற தமிழ்ச்சொல்தான் ஆங்கிலத்தில் சைடீரியல் என்று ஆனது. சித்தரியல் நாட்காட்டியைப் போல வேறு வகை பருவ நாட்காட்டிகளும் உண்டு. சூரியனின் தென் செலவை குறிக்கும் தட்சிணாயனம், சூரியனின் வட செலவை குறிக்கும் உத்தராயணம், கோடைக்கால சமநாள், மழைக்கால சமநாள் என்பன கூட பருவ ஆண்டை வரையறுக்கும் சிறப்பு நாட்கள்தான். இந்த 4 நாட்களில் ஏதாவது ஒன்றின் அடிப்படையில் மட்டுமே வரையறுக்கப்பட்ட பருவ ஆண்டுதான் ஆங்கிலத்தில் டிராபிக்கல் இயர் என்று அழைக்கப்படுகிறது. கோள்களின் துணையோடோ நட்சத்திரங்களின் துணையோடோ அல்லாமல் பூமியின் தரையின் மீது தரையில் நாட்டப்பட்ட ஆய்வு கம்பத்தின் நிழலை கொண்டு நாம் மேற்கொள்ளும் ஆய்வின் அடிப்படையில் இந்த பருவ ஆண்டு வரையறுக்கப்பட்டதால் இது தரைவியல் என்றும் இதன் ஆங்கில உச்சரிப்பான திரவியல், திரப்பியல், திரபிசல், திரபிக்கல், டிராபிக்கல் என்றும் அழைக்கப்பட்டது. இந்த அடிப்படையில்தான் ஆங்கில நாட்காட்டியான கிரிகோரிய நாட்காட்டி இயங்குகிறது. ஆனால் முருகன் இந்த 4 சிறப்பு நாட்களில் ஒன்றான தட்சிணாயன நாளிலும் அந்த நாளின் வைகரையில் கீழே தொடுவானிலும் எழும் சித்தர் ஓரையை அடையாள பருப்பொருளாக கொண்டு தனது பருவ ஆண்டை வரையறுத்தார். அதில் ஒரு அனுகூலம் இருந்தது. இப்படி நட்சத்திரத்தின் அடிப்படையில் பருவ ஆண்டை வரையறுத்ததால் தான் சூரியனும் ஒரு வட்டப்பாதையில் பயணிக்கிறது என்ற பேருண்மையையும் முருகன் கண்டார். அதை இப்போது விளக்குகிறேன். தட்சிணாயனத்தில் வைகறை வேளையில் கீழை தொடுவானில் ஒவ்வொரு ஆண்டும் முருகனின் சித்தர் ஓரை காட்சி தரும் என்றேன் அல்லவா? அது ஒரு குறுகிய கால நிகழ்வுதானே ஒழிய நிரந்தரமானதல்ல. அதாவது தட்சிணாயனத்தில் வைகறை வேளையில் கீழை தொடுவானில் இந்த ஆண்டு காட்சி தந்த சித்தர் ஓரை அடுத்த தட்சிணாயன நாளின் வைகறை வேளையில், அதாவது 365 நாட்கள் கழித்து 24 நிமிடங்கள் தாமதமாகத்தான் காட்சி தரும். இதற்கு காரணம், பூமி தனது வட்டப்பாதையில் 365 நாட்களுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வருவது போல சூரியனும் தனது பெரிய வட்டப்பாதையில் ஏறத்தாழ 22,000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வலம் வருவதுதான்.
சூரியன் தனது வட்டப்பாதையில் சுற்றி வராமல் ஓரிடத்திலேயே நிலைத்திருந்தால் இந்த 24 நிமிட தாமதமும் இருக்காது. சித்தர் ஓரையும் ஒவ்வொரு ஆண்டும் கீழே தொடுவானில் வைகரையில் தட்சிணாயன நாளில் நிரந்தரமாக காட்சி தரும். ஆக சூரியனின் சலனத்தால் தான் ஓராண்டு கழித்து 24 நிமிட தாமதமும், 2 ஆண்டுகள் கழித்து 48 நிமிட தாமதமும், 3 ஆண்டு கழித்து 72 நிமிட தாமதமும் என்று கூடிக்கொண்டே போகிறது. ஓராண்டில் தாமதப்படும் இந்த 24 நிமிடங்களை முருகன் ஒரு நாழிகை என்றார். ஒரு நாளில் எத்தனை நாழிகைகள் இருக்கின்றன என்று ஆராய்ந்தார் முருகன். அது 60 நாழிகைகள் என்று கண்டார். அப்படியானால் 60 ஆண்டுகளுக்கு பிறகு தட்சிணாயன நாளுக்கு அடுத்த நாள்தான், அதாவது ஒரு நாள் தாமதமாகத்தான், ஆனால் சரியாக வைகறை வேளையில் கீழே தொடுவானில் சித்தர் ஓரை காட்சி தரும். ஆனால் தட்சிணாயனத்தில் வைகறை வேளையில்தான் சித்தர் ஓரையை இரண்டாம் ஆண்டும் காண வேண்டும் என்று நாம் விருப்பப்பட்டால் நாம் ஒரு குறிப்பிட்ட தூரம் கிழக்கு நோக்கி பயணிக்க வேண்டும். அதற்கடுத்த ஆண்டும் தட்சிணாயனத்தில் வைகறை வேளையில்தான் சித்தர் ஓரையை காண வேண்டும் என்றால் அந்த இடத்திலிருந்து மீண்டும் அதே தூரம் நாம் கிழக்கு நோக்கி பயணிக்க வேண்டும். இப்படியே ஒவ்வொரு ஆண்டும் பயணம் செய்தால் 60 வருடங்களில் நாம் தொடங்கிய இடத்துக்கே வந்திருப்போம். அதாவது நமது அகமாகிய பூமியில் 60 சித்தர் ஓரை வைகரைகளை அடுத்தடுத்து நாம் சந்தித்தால் நாம் முதலில் தொடங்கிய இடத்திற்கே வந்து சேருவது மட்டுமல்ல, அந்த வைகரை சித்தர் ஓரையும் 60 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட ஒரு நாள் தாமதமாக வருமல்லவா? ஆக சித்தர் ஓரையின் ஒரு முழு நாள் தாமதத்திற்கு 60 வைகரைகளை பூமியாகிய நமது அகத்தில் நாம் சந்திப்பதால் ஒரு சித்தர் ஓரை வைகரைக்கும் அடுத்த ஆண்டு சித்தர் ஓரை வைகரைக்கும் உள்ள நேர இடைவெளியான 24 நிமிடங்களை ஒரு அகவை என்றும், அது ஒரு முழு நாளின் 60 அகவைகளில் ஒன்று என்பதால் அதை நாள் பிளஸ் அகவை, நாளகவை, நாழகவை, நாழிகை என்று முருகன் அழைத்தார். ஒவ்வொரு ஆண்டின் தட்சிணாயனத்தின் வைகறை வேளையில் சித்தர் ஓரையும் எழும் இடங்களில் பூமியின் மத்திய பகுதியில் கிழக்காக நடுகற்களை நாட்டிக்கொண்டே சென்றால் அது பூமியின் சுற்றளவை 60 சமபாகங்களாக பிரித்ததாக இருக்கும். சித்தர் ஓரை வைகறை தொடுவானில் தெரிவதற்கு ஓராண்டில் 24 நிமிடங்கள் தாமதம் என்றால் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு தாமதம் ஆகும்? ஓராண்டுக்கு 365 நாட்கள் உள்ளன. கணக்கின் எளிமைக்காக இதை 360 என்று கொள்வோம். ஆக ஒரு நாளுக்கான தாமதம் 24 கீழ் 360 = 4 கீழ் 60 நிமிடங்கள். இதை வினாடிகளில் சொன்னால் 4 வினாடிகள்.
அதாவது ஒவ்வொரு அடுத்த நாளும் சித்தர் ஓரை தொடுவானில் தெரியும் இடங்களில் நடுகற்களை நாட்டி குறித்து கொண்டே சென்றால் அந்த ஒவ்வொரு 60 சமபாகங்களிலும் 360 நடுக்கற்கள் நாட்டப்படும். அப்படியானால் பூமியை சுற்றி 60 பெருக்கல் 360 = 21,600 நாட்டிய கற்கள் இருக்கும். வியப்பாக இந்த கற்களின் எண்ணிக்கைதான் ஒரு சராசரி மனிதன் ஒரு நாளில் விடும் மூச்சுக்கள், அதாவது சுவாசங்கள். பூமிக்கும் மனிதனுக்கும் உள்ள இந்த இணைப்பு நம்மை பிரமிக்க வைக்கிறது. ஆக இப்படி நாட்டப்பட்ட 21,600 கற்களில் இரண்டு கற்களுக்கு இடைப்பட்ட தூரத்தை சூரிய ஒளி கடக்க ஆகும் நேரம் 4 வினாடிகள். அதாவது இவ்வாறு நாட்டப்பட்ட ஒவ்வொரு கல்லையும் சூரிய ஒளி கடக்க 4 வினாடிகள் தேவைப்படும். இவ்வாறாக சூரிய ஒளி பூமியை ஒரு முறை சுற்றி வர 21,600 × 4 = 86,400 வினாடிகள். இந்த 86,400 வினாடிகள் தான் ஒரு நாளில் உள்ள மொத்த வினாடிகள். ஆக நேரத்தை தீர்மானிக்க இந்த நாட்டிய கற்கள் பயன்படுவதால் இவற்றை தீர்வு கற்கள் என்றார் முருகன். இந்த ஒவ்வொரு கல்லிலிருந்தும் வடதுருவம் வரையும் தென் துருவம் வரையும் தெற்கு வடக்காக பூமியின் மீது கோடுகள் வரையலாம் அல்லவா? அந்த கோடுகளை தீர்வு கோடுகள், அதாவது தீர்வு ரேகைகள் எனலாம் அல்லவா? அந்த தீர்வு ரேகைகள்தான் தீர்க்க ரேகைகள் எனப்படுகின்றன. பூமியின் மத்தியில் இந்த இரண்டு தீர்க்க ரேகைகளுக்கிடையில் உள்ள தூரத்தை நீட்டல் அளவைக்கான அடிப்படை அலகாக கொண்டார் முருகன். அதை ஒரு மைல் என்று அழைத்தார். இந்த தூரமானது 21,600 நாட்டிய கற்களில் ஏதாவது இரண்டு கற்களுக்கு இடையில் உள்ள தூரம் என்பதால் இது நாட்டிய கல் மைல், அதாவது நாட்டிக்கல் மைல் என்று அழைக்கப்பட்டது. எனவே முருகனின் அளவீட்டின் அடிப்படையில் பூமியின் சுற்றளவு 21,600 மைல்கள். இதை ஏன் மைல் என்று அழைத்தார் என்பதை பிறகு பார்ப்போம். மைலை விட சிறிய அளவைகளான பர்லாங், கஜம் மற்றும் அடி என்பதை எப்படி முருகன் வரையறை செய்தார்? ஒரு மைலில் 1000 கசைகள், அதாவது 1000 கஜங்கள் உள்ளதாக கொண்டார் முருகன். கஜம் என்றால் என்ன? யானையின் கை நீண்டது என்று பொருள்படும் துதிக்கையை கை சா, கசா, கசை, கஜை, கஜம் என்று அழைக்கலாம் அல்லவா? எனவே நீண்ட கை என்று பொருள்படும் யானையின் துதிக்கைதான் கஜம் என்பது. ஆக துதிக்கையை கொண்டுதான் யானை கஜம் எனப்பட்டது. ஆனால் யானையின் துதிக்கை மனிதனின் உயரத்தோடு ஒப்பிடக்கூடியது. எனவே கஜம் என்பதற்கு உண்மையில் 6 அடி என்றுதான் பொருள். இது உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. ஆக ஒரு மயிலை 6 அடி நீளமுள்ள 1000 கஜங்கள் என்றார் முருகன்.
The word for mile is from the Latin word for a thousand paces, mille passus. ஒரு நாளில் நமது சராசரி சுவாசங்களின் எண்ணிக்கையும் 21,600. பூமியைச் சுற்றி முருகன் நாட்டிய கற்பனை கற்களும் 21,600. எனவே நாம் ஒரு முறை சுவாசிக்கும் நேரத்தில் பூமியின் மீது சூரிய ஒளி ஒரு மைல் பயணிக்கிறது. அதாவது நாம் ஒரு முறை சுவாசிக்கும் நேரத்தில் பூமியின் மீது சூரிய ஒளி 1000 கஜங்களை கடக்கிறது. இதைத்தான் 1000 பேசஸ் அல்லது மில்லேபாசுஸ் என்றான் ரோமானியன். கஜம் என்பது கூட யானையின் சுவாசக் கருவிதானே. சுவாசம், வாசம், பாசம், பாஸ், பாசுஸ், பேஸ். இந்த ஆங்கில சொற்கள் வந்த விதம் இப்போது புரிகிறதா? இப்போது the word for mile is from the Latin word for a thousand paces, mille passus என்பது எங்கிருந்து வந்தது என்று புரிகிறதா? இவற்றுக்கு வித்திட்டவர் முருகன்தானே. மேலும் பல அதிர வைக்கும் செய்திகளோடு இந்த விடயத்தின் அடுத்த பாகம் நாளைய மறுநாள் வெளியாகும்.